குருப்பியோ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது, நன்மைகள் என்ன, சங்கடங்கள் என்ன அப்படிங்கிறத வேத பஞ்சாங்கத்தின் வழிகாட்டுதலோடு ஒரு சின்ன பார்வையாக பார்க்க போகிறோம். பொதுவாக மேஷராசி அப்படின்னாலே கோபம், திடீர் டென்ஷன், ஒரு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. மேஷராசினாலே கோபக்கார ராசி அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. அந்த வகையில் மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, திருக்கணித முறைப்படி சனி பகவானுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி வேற இந்த ஆண்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சனி பயிற்சி, இந்த கிரக மாற்றத்தினால் என்ன மாதிரியான நன்மை, புதுவிதமான அறிமுகம் கிடைக்கப் போகிறது. புது புது அறிமுகங்கள் நிச்சயமாக மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அரசாங்க வேலைகள் இதெல்லாம் நிச்சயமாக மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, திடீர்னு ஒரு புது சந்திப்பு கிடைக்கும், புதிய அனுபவமாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த படிப்பு, தொலைத்தோட அந்த தொடர்பு வைக்கக்கூடிய அந்த தொலை தொடர்பு அது சம்பந்தமான படிப்புகள்லாம் இருந்தால் நன்மை வெற்றி கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. இன்னொன்று, 3ல குரு பகவான் பயிற்சி உண்டு. 3னாலே சில சஞ்சலங்கள். என்ன சஞ்சலங்கள்? கிரகங்கள் நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கிறது. 12ஆம் இடத்துல சனி பகவான்.
அப்போ 11ல ராகு. இதெல்லாம் இந்த ஆண்டுடைய சிறப்புகள். இப்போ ஒவ்வொரு இடத்தின் பார்வை தன்மை இதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதன் வலுவாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்ளணும். மற்றபடி இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மை கிடைக்கும். அரசாங்கத்தால் நன்மை, உங்களுடைய மதிநுட்பம் வேலை செய்யும், புத்திசாலித்தனம் வெளிப்படும், அதீத சுறுசுறுப்பு தன்மை வரும். காரணம் என்னன்னா, ராகுவின் கேதுவின் தன்மையும் பார்வையும் அதனுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்க போகிறது மேஷராசிக்கு. நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கூட பிறந்த உறவுகள், அண்ணன் தங்கை, இந்த மாதிரி உறவுகள்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா வார்த்தை பிரயோகம், அதான் சொல்லுவாங்க இல்லையா, பதறிய காரியமெல்லாம் சிதறும்னு சொல்லுவாங்க. இந்த பதட்டப்படக்கூடாது. அதனால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டம், ஒரு அதீத கோபம் இதெல்லாம் விட்டுறணும். முக்கியமாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அப்பா வழி சொத்து, அப்பா வழி சொந்தங்களால் நன்மை இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் புதிய புதிய அறிமுகங்கள், தொழில் மாற்றம், பதவி மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் உண்டு. ஏன்னா கிரக மாற்றங்கள் எப்படியோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்களும் வருவது உறுதி. அதிக நன்மை கிடைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்போ சிறப்பு செய்தி என்ன அப்படின்னா சொல்லுவாங்க, சந்திரன் ஆற்றல் எப்பெல்லாம் குறைகிறதோ அது சந்திராஷ்டமம்னு நம்ம சொல்கிறோம். சந்திரன் மறைகின்ற நாளிலே நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். காரணம் என்னென்னா, உங்களுடைய பதட்டமும் உங்களுடைய அதீத கோபமும் அந்த நாளில் தேவையில்லாத சிக்கலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி 3ல் குரு, ஆனால் அவருடைய பார்வை 9, 7 விழுகிறது. இதை தான் நன்மைன்னு நம்ம சொல்கிறோம். அதீத நன்மை, அதிகப்படியான லாபம், வெளிநாட்டில் வேலை, இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகுது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க அற்புதத்தை தருகின்ற ஆண்டாக இருக்கிறது. கவனம், சகோதரத்துவத்திட்ட மட்டும் கவனமாக இருக்கணும். இப்போ கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நட்புகள்கிட்ட கவனமாக இருங்க. நீங்கள் எந்த படிப்பை தேர்ந்தெடுத்தாலும் உங்களுக்கு அதில் வெற்றி நிச்சயம். அதீத வெற்றி மருத்துவத்துறை. இப்போ அரசியல்வாதிகளாக இருந்தால் நீங்கள் கருத்துக்கள் பேசும்போது கவனம், மற்ற எல்லாத்துலேயும் சிறப்பான வெற்றி இருக்குது. கோபத்தை குறைச்சிக்கிடணும். கூலி வேலை செய்யக்கூடியவா, விவசாய தொழில் செய்யக்கூடியவா மேஷராசிக்காராக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிக நன்மையும் அதிக லாபமும் மன சந்தோஷமும் கிடைப்பது உறுதி அன்பு நேயர்களே. அதே போல் ராகு கேது குரு பயிற்சி, இதற்கு சிறப்பான தகவலோடு உங்களுக்கு திரும்பவும் ஒரு காணொளியை பதிவிடுவேன். ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை செய்கின்ற இடத்திலே கிரகங்கள் நிறைய இருக்கிறது. அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இடமாற்றம், பதவி மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதையும் மனதில் நிறுத்தி கொண்டு அதற்கு தகுந்தால் போல உங்களுடைய செயல்பாடுகளை வைத்து கொண்டால் நிச்சயமாக மேஷராசி ஆண் பெண் இருபாலருக்குமே மிகப்பெரிய வெற்றி இருக்கு. இப்போ எந்த இடத்துல நம்ம கவனம், சகோதரத்துவம் கவனம்னு நம்ம சொல்லியிருக்கோம். என்ன கவனம்? பணம் கேட்டு வந்தால் பணம் கொடுத்து தேவையில்லாத மனச்சங்கடத்தை வாங்கக்கூடாது. அதே போல் கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கணும். அவர் ஒன்று சொன்னால் சரின்னு ஆமோதிக்கணும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். இந்த ஒரு விதத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா மேச ராசிக்காராளுக்கு புதிய அறிமுகம் கிடைக்குது, புதுவிதமான சொத்து சேர்க்கை உண்டு. அதுபோக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது அரசாங்கத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை காட்டுது. அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் தெளிவான சிந்தனையை வச்சிட்டீங்க, கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கிறதுன்னு சொல்லி இதே போல இனி ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.